அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban, நாடக அமைப்பாளர். மாசி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த கையனூர். சக்தி கணபதி நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த முட்டவாக்கம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த வாச்சனூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த நரசமங்கலம். ஆரணி துளசி நாடக மன்றம், நெமிலி அடுத்த காட்டுப்பாக்கம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், சென்னை அடுத்த பிள்ளைச்சத்திரம். பரணி நாடக மன்றம், திருவலம் அடுத்த வள்ளிமலை கோவில். வடைலுப்பை பரணி நாடக மன்றம், வள்ளிமலை கோவில்ல நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த தகரக்குப்பம். கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், சாத்துமதுரை அடுத்த அல்லிவரம். திருவலம் அசோக் நாடக மன்றம், வேலூர் அடுத்த வேலூர் ஓல்ட் டவுன்லே நாடகம். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், காஞ்சிபுரம் ஐயங்கார்குளம் அடுத்த கோலிவாக்கம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், பணப்பாக்கம் அடுத்த உளியநல்லூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த வில்வராயநல்லூர். ஆரணி வள்ளி நாடக மன்றம், பிரம்மதேசம் அடுத்த சீவரம். ஆரணி தனம் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த மரக்கோணம் கூட்ரோடு. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த புதுப்பாளையம். ஆரணி பத்மா நாடக மன்றம், கலவை அடுத்த அத்தித்தாங்கல் காலனி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we SivaAmmu Parthiban, நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.